Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு செயல்கள் செய்யும் ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதாவது எனக்கு மணி வேணும், ஈஸியாக எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற செயல்கள் எல்லாமே, அதாவது பிஸ்னஸ்ஸு, ஜாபு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொன்னான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அதாவது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு குடையோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது குடையின் கைப்பிடி கேது பகவானாகவும் மீதியுள்ள எட்டு கிரகங்கள் குடையின் மேல் பகுதியாகவும் நிற்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து ரெண்டாவது கிரகமாலிகா யோகம். ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கும் காலம். அப்போது இந்த குடையோகமும் கிரகமாலிகா யோகத்தை பற்றி டீட்டெயில்டாக நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ராசி பலனை நம்ம டைரெக்டாக போயிடலாம். இப்போ மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி பலன் இருக்க போகுது, என்ன வழிபாடு, என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மகர ராசி லக்னம் பொதுவாகவே மகரத்தின் அதிபதி சனி. மகர ராசிக்காரங்க வந்து உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், அதாவது கடுமையான உழைப்பாளிகள் வந்து மகர ராசி லக்னக்காரங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இவங்களுக்கு வந்து கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து சனி பகவான் எடுத்துக்கலாம். அப்போ சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது ஏழரை சனியின் கடைசி காலகட்டம் பாதச்சனி அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல இப்போ வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இப்போது சிறிது காலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏழரை சனியில் இப்போ அஞ்சு வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதிகம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அடி வாங்கி வந்த ராசிகளில் மகர ராசி லக்னக்காரங்க முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் வக்ரம் பெறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடத்துல வக்ரம் பெறார். அடுத்து குரு பகவானின் பார்வை. இப்போது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானம் பதினொன்றாம் இடம், லாபஸ்தானம் பாதகஸ்தானம் ரெண்டுமே மகர ராசி லக்னக்காரங்களுக்கு பதினொன்று. இப்போ அந்த இடத்த குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. இப்போ குரு பார்க்கும் இடம் சுபம் பெறும், சனி பார்க்கும் இடம் பால் அப்படின்னு ஸ்லோகம். அப்போ சனி பகவான் ஒரு இடத்த பார்த்ததுன்னா அது பாழாக போயிடும். ஆனால் வக்ரம் பெற்ற சனிக்கு மட்டும் அது அப்படியே ஆப்போசிட்டு. அப்போ வக்ர சனி பார்க்கும் இடம் விருத்தி அடையும், சுபம் பெறும். அப்போ பதினொன்றாம் இடமான லாப பாதக ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த பாதகம் நீங்கி லாபமாக மாறப்போகிற காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். இந்த பதினொன்றாம் இடத்த ரெண்டு பேருமே சுப பார்வையால் பார்க்கறதுனால லாபங்கள் டபுள் மடங்காக உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போது மற்ற கிரகங்களும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு அடுத்து சூரிய பகவான், அடுத்து புத பகவான், அடுத்து சுக்கிர பகவான், இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசி லக்னத்தவே பார்க்குறாங்க. இது இன்னும் மேலும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போது மகர ராசி லக்னக்காரங்க இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்கு டாப் பலன் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசி தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. அப்போ மகர ராசி லக்னக்காரங்க இந்த காலகட்டத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அவர்கள் செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றியை தரும் அப்படின்னு அர்த்தம். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நகை வாங்குவீங்க, ஆடை ஆபரண பொருள் சேர்க்கை, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க. இந்த மாதிரி அதிகம் நிறைய சுப பலன்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடக்க போகுது. நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இப்படியே வாழ்க்கை போயிருமா, சூசைட் பண்ணிக்கலாமான்ற சூழ்நிலையில் இருந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறும் காலம். உங்களுக்கு வந்து இப்போ தூக்கம் இல்லாமல் உழைக்க போகிறீங்க. மல்டிபிள் பிஸ்னஸ்ஸு, மல்டிபிள் ஜாப், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள் செய்து பொருள் ஈட்டும் காலம் இது. உங்களுக்கு வந்து foreign related trade, business, foreign travel பண்ணிட்டு வருவீங்க, யாத்ரா போவீங்க, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு ஜாபுக்காகவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் லாங் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அது வந்து உங்களுக்கு அபரிவிதமான ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க இன்னும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை பார்க்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து எந்த தொழிலில் இறங்கினாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். மெயின் வந்து உங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண போகுது. பேங்க் பேலன்ஸ் வந்து மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இது வந்து அப்படியே மாறி five digit, six digit, seven டிஜிட்டில் increase ஆக போகிற காலகட்டம் இது. இதை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு முயற்சி எடுத்து அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் தீராத இப்போ உழைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு டைம் வந்து இப்போ பத்தாது, நேரம் இல்லாமல் நீங்கள் உழைக்க போகிறீங்க. அப்போ வந்து தூக்கம் குறைய வாய்ப்பு இப்போது. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஹெல்த் கான்ஷியஸாக யோகா, பிராணாயாமம், மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி உங்களை வந்து ஹெல்த்தை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இம்யூனிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதனால் தூக்கத்தை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்ற காலகட்டம் தான் இது. அதில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த செயல்களிலும் பிரச்சனை இல்லை, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டம் இது. இப்போ வந்து இந்த நான் காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறேன், ஒரு ஃபைனான்ஸ் ரிலேட்டடில் இறங்குறேன், எந்த ஸ்டாக்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணும், ஷேர் மார்க்கெட்டில் எந்த செக்மெண்ட்டு, எந்த செக்டர் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினொன்றாம் இடத்த குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறதுனால சனி யுரேனஸ் நெப்டியூன் காம்பினேஷன் உள்ள ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அப்படின்னா, கமாடிட்டி செக்டரில் gold, iron and steel, mining, அடுத்து வந்து கிரிப்டோ கரன்சி உங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. நியூலி லான்ச்டு காயின்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி அது வந்து hundred X, thousand X multiply ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் டைவர்சிஃபைடாக ஒரு போர்ட்லி போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணி அதில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு நல்ல குரோத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு இறைவனை வந்து வழிபட்டால் இன்னும் மேல்மேலும் வெற்றி அடையலாம் அப்படின்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி வழிபாடு வந்து இன்னும் உங்களுக்கு வந்து தடைகளை நீக்கி வெற்றிகள் அதிகம் தரதுக்கு அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ அந்த வழிபாடு செய்து இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் ஈட்டும் செயல்களில் இறங்கி ஈஸியாக வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.